தேவனோடு பேச ஜெபம் பண்ண வரும்போது வேலைக்காரர்கள் ஒருவனாக வரக்கூடாது, அவருடைய புத்திரர்கள் ஒருவனாக வரணும். அந்த லூக்கா புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்தில் இளையகுமாரன் உவமை பார்க்குறோம் இல்லையா? வேலைக்காரர்கள் ஒருவனாக நான் போவேன்னு போகும்போது தகப்பன் ஓடி வந்து கட்டிப்பிடிக்கிறத பார்க்கலாம். நாம் பிதாவுக்காக தேவனுக்காக ஒரு அடி எடுத்து வைத்தா போதும், பிதா ஓடி வந்து நம்மை அணைத்துக் கொள்ள உண்மை உள்ளவராக இருக்கிறார். அதனால பிதாவை பற்றி ஒரு அறிவோடு புரிதலோடு நாம் ஜெபத்துல உட்கார்ந்துருக்கணும். நம்ம இன்னும் பழைய சிந்தையில இருக்கக்கூடாது. ஆபிரகாம் எப்படி ஜெபிக்கிறாரு? ஆதியாகமம் 18:27 இதோ அடியேன் தூளும் சாம்பலுமாயிருக்கிற அடியேன் பேச துணிந்தேன் அப்படிங்கிறார் தேவன்ட்ட. தாவீது என்ன சொல்றாரு? சங்கீதம் 22:6 ஜெபத்துல நான் ஒரு புழு அப்படிங்கிறார். நூற்றுக்கு அதிபதி என்ன சொல்றாரு? மத்தேயு 8:8 நான் பாத்திரன் அல்ல அப்படிங்கிறார். அடுத்து கானானிய ஸ்திரீ என்ன சொல்லுது? மத்தேயு 15:27 மேஜையில் இருந்து விழும் துணிக்கைகளை எனக்கு தாரும். அப்ப பாருங்க, இவங்கெல்லாம் தேவனை தேவனாக வைத்திருக்கிறார்கள். தேவனை பிதாவாக பார்க்கக்கூடிய, தேவனை நம்முடைய அப்பாவாக பார்க்கக்கூடிய நாம் புத்திரர்கள். புத்திரர்கள்னா சுதந்திரர்கள். அப்ப பாருங்க, அந்த அம்மா மேஜையிலிருந்து விழு அப்பத்தோட துணிக்க இல்லை இல்லை, அப்பமே தேவன் தருவார். அதனால ஜெபம் பண்ணும்போது வேலைக்காரர்கள் ஒருவனாக அடிமையாக நம்ம வந்து அவற்றை வைக்கக்கூடாது. விண்ணப்பத்தை புத்திரனா நம்ம வைக்கணும், சரிங்களா? தந்தை இடத்துல பிள்ளை பேசுவது போல நாம் பேச வேண்டும், சரியா? இயேசு நமக்காக சிந்திய ரத்தம் தேவனிடத்தில் நமக்கு உள்ள, சரிங்களா, ஒரு நல்ல மாற்றத்தை நமக்கு பெற்று தந்தது.